Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனி பிரதோஷத்தன்று சிவனை நினைத்து 108 முறை இந்த ஒருவரி மந்திரத்தை சொன்னால் போதும், அனைத்தும் உங்கள் வசமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த உலகில் உள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் படியளப்பவர் நம்ம சிவபெருமான் தான். அந்த சிவனை வழிபடுவதற்கு நேரம் காலம் கிடையாது, எப்பொழுது வேண்டுமானாலும் நம்ம வழிபடலாம். ஆனால் இந்த சனி பிரதோஷம் அப்படின்றது மிக மிக ஒரு சிறப்பான நாள் சிவபெருமானை வழிபடுவதற்கு. அன்றைய தினம் நம்ம சிவ மந்திரங்களை சொல்லி வழிபடுவதன் மூலம் வாழ்வில் எந்த சிரமமும் இன்றி வாழலாம். அப்பேற்பட்ட ஒரு வரி மந்திரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அற்புதமான நாளன்று இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 108 முறை நீங்கள் சொல்லலாம். இருக்கின்ற இடத்திலிருந்து சொல்லலாம். வேலையில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, 108 முறை மட்டும் சொல்லுங்க. யாவும் உங்கள் வசமாகும். நீங்கள் விரும்பும் அனைத்தையும் வசமாக்குவார் சிவபெருமான். அது என்ன மந்திரம், எப்படி சொல்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த சனி மகா பிரதோஷத்திற்கு நிறைய பரிகாரங்கள் போட்டிருக்கோம். இந்த பொருளை வாங்கி சிவன் கோவிலுக்கு தானம் செய்தால் ஈசன் அருளால் உங்கள் வாழ்க்கை உச்சத்திற்கு போகும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் இருந்து இந்த 2 பொருட்களை வாங்கி வந்து வீட்டில் கட்டி வைங்க, சிவன் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பார் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். ரெண்டையுமே நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 2 சனி பிரதோஷங்கள் வந்திருக்கு. அதில் இந்த மே மாதம் 24ஆம் தேதி ஒரு சனி பிரதோஷம் வருகின்றது. நீங்கள் தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருக்காவிட்டாலும் இந்த சனி பிரதோஷம் வரும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்து சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அந்த அர்ச்சனை அபிஷேகங்களில் கலந்து கொள்ளுங்கள். சிவ நாமத்தை உச்சரியுங்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் ஒரு வருடம் சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட பலன்களும் புண்ணியங்களும் அந்த சிவனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் சனி பிரதோஷத்தை நீங்கள் எப்பொழுதும் தவற விடக்கூடாது. அதுவும் இந்த மாதம் 2 அந்த சனி பிரதோஷங்கள் வந்திருக்கு. அதில் ஏற்கனவே ஒன்று முடிஞ்சிருச்சு. அதை நீங்கள் தவற விட்டிருந்தீங்கன்னா இந்த அற்புதமான மே 24ஆம் தேதி வரக்கூடிய சனி பிரதோஷத்தை தவற விடாதீர்கள். நம்ம சேனலில் எப்பொழுதுமே மிக மிக எளிமையான பரிகாரங்கள் மந்திரங்கள் தான் சொல்லித் தருவோம். எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய, எல்லாருமே ஈஸியாக சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களும் பரிகாரங்களும் தான் நம்ம கொடுப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த ஒரு வரி மந்திரமும் ரொம்ப ரொம்ப எளிமையானது. மந்திரம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சனி பிரதோஷத்தை நீங்கள் எப்படி வழிபடலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சனிக்கிழமை நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் சிவபெருமானை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு உங்கள் பூஜையை விரதத்தை ஆரம்பிங்க. நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம். முழுவதும் பட்டினியாக நிறையா பேர் விரதம் இருப்பாங்க. தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொண்டு இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம், இல்லாதவர்கள் பால் பழம் போன்று எளிமையான உணவு எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். மாலை 4:30 6 மணிக்கு அந்த பிரதோஷ காலம். அந்த நேரத்தில் கோவிலுக்கு போய் அங்கே நடக்கிற அந்த அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்ளுங்கள். அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கி கொடுங்க. அங்கே போய் சிவனை தரிசிச்சுட்டு அந்த நந்தீஸ்வரருக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளையும் தரிசனம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். இது வந்து கோவிலுக்கு போகிறவங்க செய்யக்கூடியது. கோவிலுக்கு போகாமல் வீட்டில் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு, அது வெறும் பால் மட்டும் கூட இருக்கலாம், 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இந்த மாதிரி வச்சு சிவன் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதுக்கு அபிஷேக ஆராதனைகள், அந்த லிங்கம், நந்தி இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணி கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா சிவன் ஃபோட்டோ மட்டும் இருக்குது அப்படின்னா அதற்கு பூக்கள் போட்டு தீபத்தூப ஆராதனைகள் காண்பித்து இந்த சிவ மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து வழிபட்டாலே போதும். அந்த கோவிலுக்கு சென்ற அதே பலனும் புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போது இந்த மந்திரம் 108 முறை நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சிவ சிவ வசி வசி, ஓம் சிவ சிவ வசி வசி. இது ஒரு அற்புதமான எளிமையான மந்திரம், மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரமும் கூட. இந்த மந்திரத்தை சொல்லி இந்த சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறதையும் கேட்கிறதையும் நீங்கள் வந்து விரும்புகிறதையும் உங்களுக்கு வந்து வசியப்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி தினமும் நீங்கள் வேண்டும் பொழுது உலகமே உங்கள் வசமாகும். எல்லாரும் நீங்கள் சொல்கிறத கேட்க ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இது. உங்கள் வீட்டில் வறுமை இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, அது நீங்கணும். உங்கள் கையில் வந்து பணம் வந்து வசியமாகணும் அப்படின்னா நீங்கள் அதை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லி பாருங்கள். நிச்சயமாக அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து வர ஆரம்பிக்கும். அதே போல் தான் வேறு என்ன உங்களுக்கு வேண்டுமோ அதை, ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னா அதை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். இந்த மாதிரி என்ன உங்கள் வசமாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக அது உடனே உங்களுக்கு வசமாகும் சிவபெருமானின் அருளால். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம், எளிமையான பரிகாரம், எளிமையான சிவ வழிபாடு சொல்லியிருக்கோம் இந்த பதிவில். கண்டிப்பாக அது மாதிரி செஞ்சு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை போக்கிக் கொள்ளுங்கள். ஓம் சிவ சிவ வசி வசி ஓம் நமச்சிவாய. இந்த மாதிரி பல அற்புதமான பரிகாரங்களும் மந்திரங்களும் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.